பரீட்சை என்ற தெய்வம் அனுமதித்தார். தேவன் ஒரு சோதனையை அனுமதிக்கிறார் என்றால் அதிலிருந்து தப்பும் போக்கையும் உருவாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி தேவன் ஒன்றை அனுமதிக்கும் போது நான் ஆண்டவரிடத்தில் ஏன் என்று கேட்க மாட்டேன். ஆனால் ஒன்று தெரியும், அது எல்லாம் என் நன்மைக்காக. இப்படி நாம இதை அறிக்கை செய்யும் போது அந்த இடத்துல சாத்தான் வெட்கப்படுகிறான், கர்த்தர் மகிமைப்படுகிறார். யோபு ஒண்ணுமே இல்லாத போது இப்படி அறிக்கை செய்கிறார், அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இதெல்லாம் அறிக்கை செய்கிறதுனால சாத்தானுக்கு நிக்கவே முடியல. அல்லேலூயா. சாத்தான விரட்ட, சாத்தான வெட்கப்படுத்த ஒரு தேவ பிள்ளை என்ன செய்யணும் தெரியுமா? கஷ்டத்திலையும் கர்த்தரை துதிக்கணும். கர்த்தர் தந்த வார்த்தைய சொல்லணும். கர்த்தர் எனக்கு தீமை செய்ய மாட்டார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். பரீட்சை என்றே தெய்வம். நம்புறீங்களா? நம்புறீங்களா? நேற்று ஒரு துக்கத்தை சந்தித்திருப்பீர்கள், அதை கடந்துதான் இன்னைக்கு வந்து வர வைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க எந்த துக்கத்தின் பாதையில் நடந்தாலும் சரி, அதை கடக்க பண்ணி, எப்படி ஒரு இரவை கடந்து வெளிச்சம் வருகிறதோ அப்படியே உங்கள் வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உதிக்கும். உதிக்கிற உன் ஒளியினிடத்திலே ராஜாக்கள் நடந்து வருவார்கள். ஹல்லேலூயா. ஆமென். நம்பிக்கை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். எரிதியில் வீணாலும் சொல்லுங்க, அவிடே ஞான். அதாவது எவ்வளவுதான் நமக்கு க்ளோஸ் ஆனவங்க இருந்தாலும் சில இடத்துல நம்ம தனியா தான் இருக்க முடியும். இப்ப தானியேலை பாத்தீங்கன்னா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு அவ்வளோ க்ளோஸ். அதாவது என்ன சொல்ல, ஒரு முக்கியமான காரியத்துக்கு ஜெபம் பண்ணா இவங்க நாலு பேர் சேர்ந்து தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா அந்த அக்கினியில தூக்கி போடுற இடம் வரும்போது தானியேலால அங்க வந்து அவர்களோடு நிற்க முடியவில்லை. தானியேல சிங்கக்கபில தூக்கி போடுகிற நிலை வந்தபோது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவால தானியேலோடு வந்து நிற்க முடியும். இதுதான் இதுதான் உண்மை. எல்லாருக்கும் எல்லா நிலையிலும் நம்மோடு கூட நிற்க முடியாது. தானியேல் ட்ரை பண்ணியிருப்பார், அழுதிருப்பார், நல்லா ட்ரை பண்ணி, பட் முடியாது. ஆனா அந்த இடத்துல முடி கூட கருகாமல் ஹalleluya. வஸ்திரத்துல அக்கினி ஸ்மெல்லு கூட இல்லையா? அவர்தான் நம்ம ஆராதிக்கிறோம். அவர்தான் நம்ம மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, എനിക്കായി കരുതുന്നവൻ ഭാരങ്ങൾ വഹിക്കും, എന്നെ കൈവിടാത്തവൻ യേശു.